கோயம்புத்தூர் பிரஸ் மீட்டில் சேர்க்க முடியாத நபர்களை ஏன் திருப்பூரில் கூட்டம் சேருங்க மோடி தலைமையில்? பூத் கமிட்டிக்கே ஆள் இல்லாத ஒரு கட்சிக்கு எப்படிங்க அதிமுக விட கூடுதலாக இருக்கும்? தமிழ்நாடு முழுவதும் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பூத் கமிட்டி போடுகிற திராணி இருக்குது. அதிமுக பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி போயிடும், தேமுதிகவும் வாய்ப்பு அதிகம், அங்கே தான் அதிகமாக இருக்கிறது. அதன் பிறகு புதிய தமிழ் கிருஷ்ணசாமி, எடப்பாடியை எப்படியாவது உள்ளே கொண்டு வந்து விட முடியுமா? இல்லாட்டி வந்து பேசுவாரா? எம்ஜிஆர் நல்லாட்சி தந்தார், அதனுடைய தொடர்ச்சியாக ஜெயலலிதா நல்லாட்சி கொடுத்தார் நேற்று மோடி பேசுகிறார். இதே மோடி
ஒரு சீட்டாவது வாங்க முடியும்னு நினைக்கிறீங்களா பாஜகவுக்கு?
பாஜக ஒரு சீட்டு கூட வாங்காதுங்க.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
அண்ணாமலை அவர்கள் 2 நாளா சொல்லிட்டே இருக்கு, 5 மணிக்கு அறிவிப்போம், நாங்க அறிவிக்கல. நேத்தி வந்து சமாதான முயற்சியில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம், பெரிய தலைவர்கள்லாம் சமாதானப்படுத்த வேண்டியது இருக்கு, இப்பயும் நிறைய பேர் அதிருப்தியில இருக்காங்கன்னு. அவங்க அதிருப்தி அடையக்கூடிய அளவுக்கு பெரிய ஆட்கள் யார் வர போறாங்க சார்?
யாரை சமாதானப்படுத்துறாரு? இவங்க கட்சி ஆட்களையா?
ஆமா, அந்த அளவுக்கு பெரிய ஆட்கள் வராங்களாம், அதனால இவங்களை சமாதானப்படுத்துறோம்னு சொல்றாரு.
என்ன நான் கேட்குறேன், பாஜக இருக்கிற தலைவர்களை சமாதானப்படுத்தி நீங்கள் வெளியிலேருந்து கொண்டு வர்றதுக்கு அப்படிப்பட்ட யார் இருக்கா? யாராவது கோச்சிக்க போகிறாங்களா? கட்சி மாறுவது என்பது காலங்காலமாக நடந்து வரணும். நீங்கள் வந்தால் சேர்த்துக்க வேண்டியதுதானே. அப்போ இங்கே சமாதானப்படுத்தணும்னா அப்போ யார் வரப்போகிறாங்க? அப்படிப்பட்ட நபர் யார்? அதாவது மதுரையில் ஒரு பேட்டி, நீங்கள் கோயம்புத்தூரில் 5 மணிக்கு பாருங்கன்னு சொல்கிறாரு. அவரால் கொண்டு வர முடியல. அவரால் கொண்டு வரப்பட இருந்தவர் புத்திச்சந்திரன் என்ற முன்னாள் அமைச்சர். அவர் திடீரென புத்தி வந்து அவர் ஓடி போயிட்டார். அந்த ஒத்த எக்ஸ் மினிஸ்டர் கூட உங்களால் கொண்டு வர முடியல. அங்கே மேலிட பார்வையாளராக அந்த கோயம்புத்தூர் ப்ரெஸ் மீட்டில் அரவிந்த் மேனன் உட்காந்துருக்கார். அவருக்கு ஏதாவது வாய்ப்பு இருந்ததா அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில்? முருகன் எத்தனை முறை தள்ளி வைக்கப்பட்டுள்ளது, தள்ளி வைக்கப்பட்டுள்ள 50 முறை சொன்னார். வானதி சீனிவாசன் அவர்கள் சிரிக்கிறார், நிருபர்கள் கேட்குற கேள்வி சிரிக்கிறார். அப்போது அந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கு அண்ணாமலை வர முடியாத அளவுக்கு போனதுக்கு காரணம் என்ன? ஏன் மோடி அவர்களுடைய மேடையில் முன்னாள் அமைச்சர்கள் இல்லை முன்னாள் எம்எல்ஏக்கள் இல்லை சிட்டிங் எம்எல்ஏக்களை சேர்க்க முடியுமா சேர்க்க முடியாதா என்பதை விட்டுருங்க. அந்த மாதிரி இடத்துல சேர்த்துருக்க வேண்டியது. மறுநாள் ஒரு நாள் இருந்ததில்ல, கோயம்புத்தூர் ப்ரெஸ் மீட்டில் சேர்க்க முடியாத நபர்களை ஏன் திருப்பூரில் கூட்டம் சேருங்க மோடி தலைமையில்? அதான் சொல்றேன், அவருக்கு வந்து இந்த கட்சி வளர்ந்துருக்கிறது 18% அப்படியே உச்சாணி கும்பல் இருக்கிறார்கள். ஒரு 5 கவுன்சிலர், பெரிய எம்எல்ஏ, சிட்டிங் எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் மாவட்ட செயலாளர்னா ஒரு 5 கவுன்சிலரை திமுகவில் அதிமுகவில் காங்கிரஸில் இருக்காங்கல்ல, இவர்களை கொண்டு வந்து சேர்த்தாரா? கரண்டில் இருக்கிற கவுன்சிலர். அப்புறம் எதுக்கு இந்த வீம்பு பேச்சு அவருக்கு?
அதனால் அவர் சொல்வதெல்லாம் நம்ம பேசி வாதம் பண்ணால் இந்த வருஷம் ஃபுல்லாக வாதம் பண்ணோம். ஏன்னா அது அவருக்கு மட்டுமே வெளிச்சம். டெய்லியும் ஒரு சொல்லுவார், நான் பின்வாங்க மாட்டேன் பாரு, நான் சொன்னது நடக்கும் பாரு. ஆனால் நமக்கு தான் தெரியும் அது எதுவுமே நடக்கிறது இல்லைன்னு.
அந்த கருத்து கணிப்பு பேசணும் அப்படின்னு நினைச்சேன் சார். ஏன்னா நீங்க கடந்த முறை என்கிட்ட சொன்னீங்க, இல்ல சார் இது மாதிரி பாமக தேமுதிக அதெல்லாம் இந்த பக்கம் போயிடுச்சுன்னா ஏதோ ஒரு சில தொகுதிகளில் அதிமுக பின்வாங்கிறதுக்கு தகுதி இருக்கு, பிஜேபி முன்னாடி வந்துருவாங்க. அப்படி இல்லவே இல்லை, என்னதான் இருந்தாலும் திராவிட கட்சி அதிமுக பிறகுதான். ஆனா இப்ப வரக்கூடிய கருத்து கணிப்புகள், இப்ப தமிழ் செய்தி ஊடகத்திலேயே ஒரு ஊடகம் வந்து சொல்லியிருக்கிறாங்க, 3ல இருந்து 18க்கு வரும், 3வது இடத்துக்கு அதிமுக தள்ளப்படும்னு. அப்படி தொடர்ந்து இந்த மாதிரியான கருத்து கணிப்புகள் வரும்போது நமக்கு திரும்ப ஒரு சந்தேகம் வருது இல்ல, பாஜக 2வது இடத்துக்கு வந்தோம். இப்போ என்ன சொல்றீங்க, அதே கருத்துல தான் இருக்கீங்களா?
அதாவது 2 கால் இருக்கிறவங்க ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கலாம், சரிங்களா? அதில் முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் வரலாம். நான் வந்து சுமாராக ஓடுறேன், ஒரு 10வது இடத்துல வருவேன். எனக்கு காலே இல்லைன்னு வச்சுங்களேன். அந்த ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொண்டு திடீரென்று 3வது இடத்துக்கு வருவேன்னா நீங்கள் நம்புவீங்களா? நம்புவீங்களா? சொல்லுங்கள்.
நம்ப மாட்டேன்.
வேறு ஏதாவது ஒரு அந்த பிரிவில் கால் இல்லாதவர்களுக்கான ஓட்டப்பந்தயத்தில் பங்கேற்று அதில் 3வது இடம் வாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஏங்க பொய் சொல்கிறீங்க? கால் இருக்கிறவங்க ஓட்டுற ஓட்டப்பந்தயத்தில் நீங்கள் வந்து நான் 3வது இடம், நான் 2வது இடம்னு சொன்னால் எப்படி ஏற்றுக்க முடியும்? 3 மாதங்களுக்கு முன்பாக சோழிங்கநல்லூரில் நடந்த கூட்டத்தில் பூத் கமிட்டிக்கு ஆள் இல்லை என்று அமித்ஷா பேசுகிறார். பாஜகவுடைய அந்த பிரச்சார கூட்டத்தில் பேசுகிறார், எடுத்து பாருங்க. அப்போது பூத் கமிட்டிக்கு ஆள் இல்லாத ஒரு கட்சிக்கு எப்படிங்க அதிமுக விட கூடுதலாக இருக்கும்? தமிழ்நாடு முழுவதும் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பூத் கமிட்டி போடுகிற திராணி இருக்குது, யதார்த்தம் இருக்குது. மற்ற எந்த கட்சிகளும் கிடையாது. நம்ம பேசிக்கலாம், எங்களுக்கும் பூத் கமிட்டி போட முடியும். ஒரு பூத் கமிட்டி 20 பேர் இருப்பான் ஒரு பூத்துக்கு. அந்த வசதியே இல்லாத, அந்த வாய்ப்பே இல்லாத ஒரு கட்சி 18.41% என்றால் 3.75 இருக்கிறது 7.5% ஆகலாம், இல்லைன்னா 10.25% ஆகலாம், 10.5 ஆகலாம். எப்படிங்க 18.41 ஆகும்? எனக்கு தெரியல. என்ன மாதிரியான தரவுகள், என்ன மாதிரியான கேள்விகள் கேட்டார்கள், எப்படி மக்கள் வந்தார்கள்? கேட்டால் திமுக அதிமுக ஓட் ஷேர்லாம் இப்படி வருதுங்கிறாங்க. எனக்கு தெரிந்தவரை இது வந்து ஒரு ஏற்க முடியாத கருத்து கணிப்பாக தான் நான் பார்க்குறேன். எந்த வகையிலும் ஏற்க முடியாது. ஏன்னா அதிமுக திமுகவுக்கு மாற்றாக ஒரு கட்சி வரலாம்.
நம்ம பார்த்துருக்குறோம், விஜயகாந்த் வந்திருக்கிறார், இல்லைன்னு சொல்ல 10% கடந்திருக்கிறார். ஆனால் தமிழ்நாடு முழுவதும் கிளை இருக்கிற கிளைக்கழகம் வரை ஒரு உறுப்பினர் சேர்க்க முடிகிற ஒரு கட்சியாக தான் பார்க்கணும் தேமுதிக. அந்த கட்சியே வந்து அடுத்த தேர்தலில் காணாமல் போய்விட்டது. நம்ம பாஜகவுடைய அந்த முடிவை 2024 நடக்க போகுது, ஏப்ரல் மே மாதம் ரிசல்ட் வரப்போகுது. அன்றைக்கி தான் தெரியும் போது இதெல்லாம் உண்மையான கருத்து கணிப்பா இல்லை கருத்து திணிப்பான்றது அன்றைக்கி தான் பார்க்கணும்.
இப்போ அவங்க அது பாமக தேமுதிகவெல்லாம் சேர்க்காமலே தனித்த பாஜகவுல வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்கும் ஒரு மேடையில ஏத்திடுவேன் பிரதமர் வர அன்னைக்கு அப்படின்னு சொன்னாரு. பார்த்தா ஐஜேகே இருந்தாங்க, இவரு ஏசி சண்முகம் இருந்தாரு, ஜான் பாண்டியன் இருந்தாரு, ஜி.கே. வாசன் இருந்தாரு. இதுதான் அவங்களோட கூட்டணி தலைவர்கள்னு முடிவு எடுத்துட்டாங்களா? இல்லைன்னா அண்ணாமலை சொல்ற மாதிரி பெரும் தலைவர்கள் அப்படிங்கும் போது அதிமுகலேருந்து யாரும் வர வாய்ப்பு இருக்கா? இல்லைன்னா பாமக தேமுதிக அவங்க பக்கம் போவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இதுவரை வராதவர்கள் இனிமேல் வரப்போகிறாங்களா? பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு நிபந்தனை இருக்கிறது, மத்தியில் அமைச்சராகணும்னு ஆசை இருக்குது. அந்த நிபந்தனை வைத்து பார்த்தார்கள், அங்கே செட் ஆகலை. ஏன்னா அவங்களே மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வர போகிறோன்றாங்க. 370 இடங்கள் 400 இடங்கள்னு சொல்லும்போது மத்திய அமைச்சர் எப்படி கொடுப்பாங்க? அது வாய்ப்பு இல்லை. ஏன்னா அப்படி கொடுத்துருந்தா பாட்டாளி மக்கள் கட்சி வைத்திருக்க வேண்டும் என்றால் 2019 கொடுத்துருக்க முடியும். அதனால் 2026 எதிர்கால அரசியலுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி கண்டிப்பாக அதிமுக கூட்டணி தான் இருக்கணும். அதுக்கு தான் முயற்சி பண்ணுறாங்க. கண்டிப்பாக பேச்சுவார்த்தை 3 கட்ட பேச்சுவார்த்தை முடிந்து விட்டது. எப்படி இருந்தாலும் 7+1 கிடைச்சிட போது அங்கே போக போகிறாங்க. அதிமுக பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி போயிடும், தேமுதிகவும் வாய்ப்பு அதிகம் அங்கே தான் அதிகமாக இருக்கிறது. அதன் பிறகு புதிய தமிழ் கிருஷ்ணசாமி பாஜகவுடைய பிரச்சாரகராகவே இருந்தார். அவரே அங்கே போகல, அவர் இங்கே இருக்கார், இங்கே தான் வரப்போகிறார். சரத்குமார் நெல்லை சீட்டே கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட பாஜகவுக்கு இணையாக ஒரு எதிர்கூட்டணி அமைக்கிறார், வலிமையான கூட்டணி அமைக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்போது நீங்கள் இதில் வாக்கு சதவீதத்தை எடுத்துப்போமே, நீங்கள் வந்து கட்சி ரெண்டாக உடைக்கும் போதே, உடைந்திருந்த போதே ஆர்கே நகரில் 18% ஓட்டு வாங்கினாங்க எடப்பாடி அந்த தனியாக இருக்கும்போதே. அதன் பிறகு தேர்தலில் இப்போ பார்த்தோம், 2021 கிட்டத்தட்ட 26-27% ஓட்டு வாங்கிட்டாங்க. அப்போது அந்த வாக்கு வங்கி எப்படி அப்படியே சரிஞ்சிரும். அதனால் பாஜக கூட்டணியை விட அதிமுக தான் இரண்டாம் இடத்துல இருக்க போகிறது. இன்னும் பல தொகுதிகளில் வந்து இரண்டாம் இடம் நாங்கள் வந்து விடுவோம் அப்படிலாம் பேசுகிறாங்க. 7-8 தொகுதியில் வந்து எங்களை அசைக்க முடியாதுன்னு. அதெல்லாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேர்தல் முடிவுக்கு அப்புறம் தான் தெரியும். அப்போ தெரிஞ்சாதான் அவங்க உண்மையை ஒத்துப்பாங்க. அதுக்கப்புறம் மத்திய தலைமை முடிவு வந்துடும். தமிழ்நாட்டில் இனிமேல் நம்ம பேசி பலன் இல்லை.
தென் மாவட்டங்களில் எம்பி இருக்க மாட்டாங்கிறார் எலெக்ஷனுக்கு அப்புறம் திமுகவுக்கு அண்ணாமலை சொல்றாரு.
அந்த வீடியோ பார்த்தேன், எந்த தைரியத்தில் பேசுகிறாருன்னே தெரில, எந்த அர்த்தத்தை சொல்கிறாருன்னே தெரில. அவருடைய பேச்சுக்கும் செயலுக்கும் சம்பந்தம் இருக்கா என்றது நம்ம விவாதிப்பது எந்த அளவுக்கு நிதர்சனமாக இருப்போம்னு தெரியல. அவர் பேசுகிறார், பேசுவதற்கு வாய் இருக்கிறது, வாய்ப்பு இருக்கிறது. ஒரு கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிறார், வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கொள்கிறார், அவ்வளோதான்.
இப்போ OPS TTV தினகரனையும் அவங்க ஒவ்வொரு முறையும் சொல்றாங்க, OPS வந்து என்டிஏ கூட்டணியில தானே இருக்கோம், இதை ஏன் கேள்வியா கேட்குறீங்க அப்படிங்கிறாரு. நாங்க மோடி அவர்கள் தான் மூணாவது முறை பிரதமர் ஆகணுங்கிறாரு. பிரதமர் மோடி நேற்று பல்லடத்துல அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான நிகழ்ச்சி நடக்குது, இவ்வளோ கூட்டணி கட்சி தலைவர்களை கூப்பிட்டுருக்கீங்க, உங்க கூடயே தான் இருக்கோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கு கொடுக்கலங்கிறப்போ அவங்க நீங்க ஒரு பொருட்டாவே மதிக்கலையா? இன்னும் நிறைய பேர் சொல்றாங்க, இல்ல இரட்டை இலையை வந்து ஓபிஎஸ்க்கு வாங்கி கொடுத்து OPS பெருசா பில்ட் பண்ணிடுவாங்க அதிமுக. அப்படி நீங்க ஒரு பிளான் வச்சிருந்தீங்கன்னா OPS TTV கூப்பிட்டு இருக்கணும்ல. என்ன OPS TTV எந்த தரத்துல வச்சு பாக்குறாங்க, எந்த அளவீடுல வச்சு பாக்குறாங்க பாஜக?
இல்லை, பாஜக கூட்டணியில் அவர்கள் எப்படி இருந்தாலும் வரப்போகிறாங்க, பார்க்கணும் பார்க்கணும், எப்படி இருந்தாலும் வரப்போகிறாங்களே, எதுக்கு உங்களை பார்க்கணும்? நீங்கள் என் வீட்டு வாசலே காற்று கிடக்குறீங்க, நான் எதுக்கு உங்களை பார்க்கணும்? எப்படி இருந்தாலும் நீங்கள் எங்கள் வீட்டுக்குள்ளே வரப்போகிறீங்க, வராதவங்களை தானே நம்ம இழுத்து உள்ளே வைக்கணும். அதுக்கு தான் காத்திருக்கிறார்கள். OPSஐ சந்திக்காமல் இருப்பது எடப்பாடியை எப்படியாவது உள்ளே கொண்டு வந்து விட முடியுமா? இல்லாட்டி வந்து பேசுவாரா? எம்ஜிஆர் நல்லாட்சி தந்தார், அதனுடைய தொடர்ச்சியாக ஜெயலலிதா நல்லாட்சி கொடுத்தார் நேற்று மோடி பேசுகிறார். இதே மோடி ஜெயலலிதா இருக்கும்போதே என்ன பேசினார்? 2014 மோடியா இந்த லேடியான்னு கேட்டபோது ஊழல் செய்கிற கட்சியாக இருக்கிறது அப்படின்னு மோடி அவர்கள் பேசியிருக்கிறார்.
லேடியா
2014 அவர் பிரதமர் கூட வரல. அதுக்கப்புறம் அமித்ஷா பலமுறை பேசியிருக்கார், இந்தியாவிலே அதிகமாக ஊழல் செய்கிற கட்சி அதிமுகன்னு பேசியிருக்கார். இப்படிலாம் பேசிட்டு இன்னைக்கு வந்து அதிமுக நல்லாட்சி கொடுத்ததுன்னு பேசுறாரு. இது காரணம் என்ன? எடப்பாடி எப்படியாவது இதன் பிறகு ஜன்னல் திறந்து வைத்திருக்கிறோம், கதவு திறந்து வைத்திருக்கிறோம், வேட்டியே கொடுக்குறோம், தமிழ்நாடு எழுதி கொடுக்குறோம், இன்னும் என்னெல்லாம் செய்யணுமோ சொல்லணுமோ சொல்லியிருப்பாங்க. ஆனாலும் எடப்பாடி வர மறுக்கிறார். ஸோ OPS வந்து வைத்திருந்தால், OPSஐ மேடையில் ஏற்றிருந்தால், இல்லை சந்தித்திருந்தால் கூட வந்து எடப்பாடி கோபித்துக் கொள்ளப் போகிறார். எடப்பாடியின் கோபத்தை சம்பாதிக்கக்கூடாதுன்றதுக்காக மோடி நினைக்கிறார்.
நீ வாசல்லே இரானா உன்னை திறந்தா கூட உன்னை கூப்பிட மாட்டோன்றாங்களா உள்ள?
நீங்கள் வாசலே படுத்து கிடக்குறீங்களே, உங்களை எதுக்கு பார்க்கணும்? ஆனால் எடப்பாடி ஏன் வர மறுக்கிறார் என்பது மோடிக்கு நன்றாக தெரியும். நீங்கள் 2 நாளைக்கு முன்னாடி டெக்கான் ஹெரால்டில் 2 நாளைக்கு முன்னாடி பேட்டி கொடுத்துருக்கார். அதிமுக ஊழல் செய்த கட்சி, ஜெயலலிதா சிறைக்கு சென்றவர் தான் அப்படிலாம் பேசியிருக்கார். அப்போது அண்ணாமலைக்கு ஒரு கொள்கை, மோடிக்கு ஒரு கொள்கையா? யோசித்து பாருங்க.
ரெண்டு பேரும் ஒரே மேடையில இருக்காங்க. அவர் சொல்றாரு சிறைக்கு சென்ற ஒரு ஊழலாங்கிறாரு, இவர் வந்து ஒரு தூய ஆட்சியை கொடுத்தவர் வந்து ஜெயலலிதாங்கிறாரு. இது என்ன ஒரே இதுல இருந்து?
அப்போது இவங்களுடைய மனோநிலையை அதிமுக தொண்டன் எப்படி பார்ப்பான்? மோடி பாராட்டுவது ஒரு பொய், மோசடி நினைப்பான்னு நினைக்க மாட்டானா? நீங்கள் எப்படியாவது எங்களுக்கு இதெல்லாம் சொல்வதால், எம்ஜிஆரை பாராட்டுவதால், ஜெயலலிதாவை பாராட்டுவதால் ஓட்டு வந்து விழுந்துருமா? சத்தியமாக விழாது.
ஏங்க உங்களை தான் வந்து வேஸ்ட்டு லக்கேஜ் தானே சொல்கிறான், நீங்கள் எக்ஸ்ட்ரா லக்கேஜ் தானே உங்களை சொல்லிட்டான், உங்களை இறக்கி விடுங்க தானே எடப்பாடிக்கு சொல்லிட்டு இருக்கான். எடப்பாடியை 4 வருடமாக அந்த ஆட்சியை காப்பாற்றியது பாஜக, உண்மை, மறுக்கவே இல்லை. அதுக்கு நன்றி கடனாக எடப்பாடி இங்கே இருக்கணும்னு நினைக்கிறாரு. அது அவங்களோட எதிர்பார்ப்பு, பாஜக எதிர்பார்ப்பு. ஆனால் எடப்பாடி என்ன சொல்கிறாரு, உங்களோடு இருந்தால் என் கட்சி அழிஞ்சு போயிடும். அதுக்கு உதாரணம் இருக்குது, சிவசேனா இருக்குது, நிதிஷ்குமார் கட்சி இருக்குது, நீங்கள் உறவாடி கட்சி அழிச்சிருவீங்க, இந்த முறையோட போதுன்னு விட்டு ஓடுறாரு. அவர் தப்பிச்சிட்டாரு புத்திசாலித்தனமாக. அந்த கட்சி இருந்தால் ஓட்டு விழாது என்பது அவருக்கும் தெரியும், கட்சி தொண்டனுக்கு தெரியும். CV Shanmugam சொல்கிறார், அன்வர் ராஜா சொல்கிறாரு, பொன்னையன் சொன்னார்ல, இந்த பாஜக என்ற கட்சி தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மண்ணுக்கும் நேர் விரோதமான கட்சி. இந்த கட்சி தமிழ்நாட்டில் கால் ஊன்றவே கூடாது. யார் சொல்கிறா? பொன்னையன். எத்தனை ஒரு நாளைக்கு 14 பேட்டி கொடுத்தார். அப்போது இந்த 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 கொள்கை கோட்பாடெல்லாம் அதிமுக தொண்டனுக்கு தெரியாதா? பாஜக வந்தால் நம்ம கட்சி இருக்காதுன்னு தெரியும். அதிமுக என்ற ஒரு சாஃப்ட் இந்துத்துவ கட்சியை கபலீகரம் செய்வதற்காக பாஜக துடித்து கொண்டிருக்கிறது. அந்த வாய்ப்பை எடப்பாடி தந்தால் வரலாறு அவரை மன்னிக்காது, அதிமுக தொண்டன் மன்னிக்க மாட்டான். அதனால் விட்டு ஒதுங்கிட்டாரு.
இப்போ ஃபைனலா என்ன சொல்றீங்க சார்? ஓட் பர்சன்டேஜாவது ஏறும், 4லேருந்து ஒரு 3.5 3.75லேருந்து 7ஆவது வரும், 10 கிட்ட வரும், ஒரு சீட்டாவது வாங்க முடியும்னு நினைக்கிறீங்களா பாஜகவுக்கு?
பாஜக ஒரு சீட்டு கூட வாங்காதுங்க, எந்த காலத்தில் வாங்காது.
பர்சன்டேஜ்.
கூட்டணியில் இருந்தால் மட்டும்தான், வலிமையான கூட்டணியில் இருந்தால் மட்டும்தான் பாஜக வெற்றி பெறும். அது யதார்த்தம். அது அதிமுக கூட்டணி இருந்தால் மட்டும்தான் சாத்தியம். தனியாக நின்றெல்லாம் வரவே முடியாது. அப்புறம் இப்போ இருக்கிற கட்சி ஜாதி கட்சிகள், 4 ஜாதி கட்சிகள் வாசம் எக்ஸ்ட்ரா, இந்த கட்சியை வைத்துக்கொண்டு ஒன்றும் நடக்க போகிறதில்ல.
செந்தில் பாலாஜியோட மனுவை இன்னைக்கும் ஆனந்த் வெங்கடேஷ் தள்ளுபடி பண்ணியிருக்காரு. தொடர்ந்து இதே மாதிரி மனுக்கள் தள்ளுபடி பண்ணிட்டு போறதுக்கு முன்னாடி வேற ஏதாவது அரசியல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்ல இதான் கள யதார்த்தம்னு நினைக்கிறீங்களா?
கலை யதார்த்தம் என்ன இருக்குது? துணை முதலமைச்சராக இருக்கார் அஜித் பவார். அசாமோட இமா பிஸ்வாஸ் வந்து முதலமைச்சராக இருக்கார். காங்கிரஸில் இடி கேஸில் மாட்டினவர். அசோக் சவான் ஆதர்ஷ் வீட்டு வசதி வழக்கில் சிக்கியவர் இடியில். காங்கிரஸ் வந்து பாஜக போயிருக்காரு. அவங்களாம் வெளியில் இருக்காங்களா சுதந்திரமா? உங்களுக்கு ஆகாத கட்சி திமுக, அவ்வளோதான். இடி வந்து மனு மேலே மனு போட்டு கொடுக்காதீங்க, தம்பி தலைவராக இருக்கிறார், ஒரு காரண காரியம் இருக்கும், அது வந்து நீதிமன்ற சட்டத்துக்கு உட்பட்டது. பட் வந்து அவர் வந்து ராஜினாமா செய்தால் கூட
ராஜினாமா செஞ்சுட்டாருல்ல, அதுக்கப்புறம்
நாங்கள் வந்து கொடுக்க மாட்டோம், அவர் வந்து ஒரு சக்தி வாய்ந்த பதவியில் இருக்கிறார், சாட்சியை கலைத்து விடுவார், இப்படிலாம் சொல்லி தான் இடி வந்து ஃபைல் பண்ணாங்க. இப்போ தான் அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணிட்டாரே, இருந்தும் விட மாட்டேங்கிறாங்க. அது நீதிமன்றம் தான் முடிவு செய்யணும்.
மணிஷ் சிசோடியாக்கு வாரத்துல ஒரு முறையாவது மனைவியை பார்க்கறதுக்கான ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க பண்ணி அதை கூட இவருக்கு எந்த ஒரு லிபரலையும் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறதுக்கு அழுத்த திருத்தமா அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
இதில் வந்து நீதிமன்றங்கள் வந்து சில விஷயங்களை முடிவு செய்யலாம். ஆனால் இதில் வந்து மத்திய அரசு ஒன்று மிகப்பெரிய தடையாக இருக்குது. இடி வந்து என்ன சொல்ல, இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் மெயின் கேஸ் முடிகிற வரைக்கும் இவர் வெளியே விட்டால் சிக்கலாகும். விசாரணையே இன்னும் தொடங்கலை, விசாரணையே தொடங்கலை. மெயின் கேஸில் இன்னும் இதில் ஜாப் ராக்கெட் கேஸில் வேலையை வாங்கி தருவதாக சொல்லப்பட்ட மோசடி வழக்கில் இன்னும் இது வரைக்கும் விசாரிக்கவே இல்லை. 900 சாட்சிகள் சேர்க்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி ஆந்திர பிரதேசத்தில் வழக்கு இருக்குது ஜெகன்மோகன் ரெட்டி மீது. அந்த வழக்கெல்லாம் எவ்வளோ தடை இருக்குது. முதலமைச்சராக தொடர்ந்து கொண்டிருக்கிறார். 13 சிபிஐ கேஸ் இருக்குது. அவர்
அவர் அதனாலதான் கூட்டணி வைக்க முயற்சி பண்றாரோ?
கூட்டணியே இல்லை, அவர் வந்து அவர் முதலமைச்சராக இருக்கார்.
இல்ல இப்ப கூட்டணி வைக்கணுங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு.
இல்லை, மத்திய அரசு போடுகிற இடி வழக்கில் சிபிஐ வழக்கில் இருக்கார்ல, அப்போ அவர் சாட்சியை கலைக்க மாட்டாரா? முதலமைச்சராக இருக்கிறவர் வந்து அந்த வழக்கு நடத்துவதற்கு ஒத்துழைப்பாரா? ஒரு கண்ணில் வெண்ணெய், ஒரு கண்ணில் சுண்ணாம்பு. அது முடிவு செய்வது யார் என்பது உங்களுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும், பார்த்து கொண்டிருக்கிற மக்களுக்கும் தெரியும்.
இவ்வளவு நேரம் என்னோட கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி.